Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் வரவில்லை என்று வருந்தாதே. நீ எந்த விதத்தில் என்னை நீ நினைக்கின்றாயோ அந்த விதத்தில் நான் வந்து கொண்டு தான் இருக்கின்றேன். நான் உன்னை தேடி வருகிறேன். நீ என் வருகையை வரவேற்பாயானால் உன் வருகையை இந்த ஊரே உன்னை வரவேற்கும்படி உன்னை புகழ் பெற வைப்பேன். போதும் என்றவரை நீ உன் வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். இதற்கு மேல் நீ காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் வந்து உன் வேலையை முடித்து தருவேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நாளை உன் வாழ்வில் ஒரு அதிசயம் நிகழப் போகிறது. நடக்க நடத்தி காட்டப் போகின்றேன். ஏதாவது ஒரு வழியில் வந்து உன்னை நான் வாழ வைப்பேன். நம்பிக்கையோடு இரு. நீ வாழ்க்கையில் எதிர்பார்த்து நடக்காமல் போன அனைத்து காரியமும் இனி மகிழ்ச்சியாக நடைபெறும். துன்பம் வந்த போது கூட என் மேல் நம்பிக்கை குறையாமல் இருந்தாய். உனக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உன் விருப்பத்தை நிச்சயமாக நான் நிறைவேற்றுவேன். உன்னோடு யார் இல்லை என்றாலும் உன்னோடு நான் இருப்பேன். தாமத காலம் ஆனாலும் தடையில்லாமல் நடக்கும். உன்னை உயர்ந்த இடத்தில் நான் வாழ வைப்பேன். என் பாதத்தை பற்றிக்கொள். உனக்கு ஒருபோதும் கஷ்டத்தை நான் தரமாட்டேன். நல்லதே நடக்கும். உன் எண்ணம் வண்ணமாகும். உன் வாழ்க்கை வளமாகும். நீ நினைத்த இலக்கை நோக்கி நிச்சயமாய் நகர்ந்து செல். இலக்கும் உன் வசமாகும். நான் இருக்கின்றேன் என்பதை மட்டும் உன் நினைவில் கொள். என் தம் என் தங்கமே, உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன், நன்றாக கேள். நான் உன்னுடன் எப்போதும் இருக்கின்றேன். நீ கவலை இல்லாமல் இரு. நீ எந்த ஒரு ஆபத்திலிருந்தும் முற்றிலும் நீ காப்பாற்றப்படுவாய் என்பதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். ஒவ்வொரு நொடியும் நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ தனியாக இருக்கிறாய் என்று நீ நினைக்கின்றாயா? உன் பாதையை நான் வடிவமை வடிவமைக்கப்பட்டேன். நான் உன் வாழ்க்கையை உருவாக்கினேன். நான் உன்னோடு தான் நடக்கிறேன். உன் கண்ணீரை நான் உன்னுடன் இருந்து உணர்கிறேன். நான் படைப்பாளி. நானே உன் மருந்தாகவும் இருக்கிறேன். என் கண்களை பார். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். நான் உன்னை பாதுகாக்கின்றேன். உன் மீது அளவு கடந்த அன்பாக இருக்கின்றேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எவரும் எதுவும் செய்ய முடியாது என்ற தீங்கும் உன்னை நெருங்காமல் நான் பாதுகாப்பேன். உன் வாழ்வில் தீபத்தை ஏற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வு பிரகாசமாயிருக்கும். சகல சௌபாக்கியங்களும் உனக்கு கிடைக்கும். நான் உனக்கான ஒன்றை உன் வீட்டிற்கே கொண்டு வந்து தருகிறேன். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நான் வரும்பொழுது நீ என்னை உள்ளே அழைத்து சாயப்பா வாருங்கள் என்று என்னை மனதார ஒரு விளக்கு ஏற்றி என்னை வணங்கு. உன் கவலைகளை மறந்து மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். உன்னோடு என்றும் எப்பொழுதும் உன் சாயப்பா நான் இருப்பேன். எதற்காகவும் நீ கலங்க வேண்டாம். உன்னுடன் நான் இருந்து கொண்டு உனக்கானவரை உனக்கானவற்றை எல்லாம் செய்து தந்து உன்னை நான் வெற்றி பாதையில் அழைத்துச் செல்கிறேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.